ஆளுநருக்கு என்ன அதிகாரம் என்பது குறித்து உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு விளக்கம் நேற்று தான் விரிவாக வெளியாகியிருக்கின்றது. அது இன்று காலையில் அனைத்து ஏடுகளிலும் அரைப்பக்கம் அளவில் எழுதியிருக்கின்றார்கள். அதையெல்லாம் படம் பிடித்து இதே முகநூல் தளத்தில் பதிவு செய்திருக்கின்றேன். விரிவாக படித்து பாருங்கள். மற்றொன்று, கான்ஸ்டிடியூயன்ட் அசெம்பிளி என்பதை அரசியல் நிர்ணய சபை என்று இவ்வளவு காலமாக எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக சொல்லி வருகிறார்கள். அது தவறு. அது சமஸ்கிருத சொல், பொருள் அற்றது. இந்திய நாடு என்ற ஒரு அமைப்பை உருவாக்குவதற்காக அரசு அமைப்பு சட்டத்தை இயற்றிய மன்றம் அது அரசு அமைப்பு சட்ட வரைவு மன்றம் என்பதுதான் தமிழில் பொருள். இன்றைக்கும் கூட எல்லாரும் அப்படித்தான் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இனி அப்படி எழுதாதீர்கள், பேசாதீர்கள். அதற்கு பெயர் கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி. அது வந்து அரசியல் நிர்ணய சபை அல்ல. அரசியலை யாரும் நிர்ணயிக்கவில்லை, அரசத்தையான் அமைக்கின்றார்கள். அதற்குத்தான் அந்த சபை. அடுத்தது, தமிழக அரசு அந்த பத்து சட்டங்களையும் நேற்றே தமிழ் அறிவிக்க அரசாணை பிறப்பித்து விட்டது. அதன்படி வேந்தர் என்ற இடத்தில் ஆளுநர் என்ற சொல் நீக்கப்பட்டு தமிழ்நாடு அரசு, முதலமைச்சர் அல்ல, தமிழ்நாடு அரசு என்ற சொல் சேர்க்கப்பட்டிருக்கிறது. எனவே பல்கலைக்கழகங்களுக்கு இனி வேந்தர் தமிழ்நாடு அரசு தான். இதுவரை குடியரசுத் தலைவருக்கு மூன்று மாத காலக்கெடு விதித்திருக்கிறார்கள் என்ற விவரம் நேற்று தான் வெளியாகியிருக்கிறது. தீர்ப்பு வந்த நாளில் இதை பற்றி யாரும் பேசவில்லை. குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு வ வகுக்க முடியுமா நீதிமன்றம்? இங்கிலாந்து நாட்டில் மன்னர் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு கடந்த முன்னூத்தி இருபத்தைந்து ஆண்டுகளாக நாடாளுமன்றம் இயற்றிய எந்த ஒரு சட்டத்தையும் மறுக்கவில்லை. அப்போது பேரரசியாக இருந்த ஆனி என்பவர் ஒரே ஒரு சட்டத்தை மறுத்திருக்கிறார். எப்பொழுது? முன்னூத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு. அமெரிக்காவில் நாடாளுமன்றம் இயற்றிய சட்டத்தை குடியரசுத் தலைவர் ஏற்கவில்லை என்றால் மீண்டும் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் கூடி மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிவிட்டால் அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துவிடும். Germany, France, Italy, Pakistan, Australia, Singapore போன்ற நாடுகளில் குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடுவதற்கு காலக்கெடு இருக்கின்றது. அதுபோல இப்பொழுது காலக்கெடு வகுத்திருக்கின்றது. இதை அந்த அரசமைப்பு சட்ட வரைவு மன்றத்தில் அசூனஸ் பாசிபிள் ஆறு வாரம் என்று முதலில் சொன்னதை அசூனஸ் பாசிபிள் என்று சொன்னார்கள். அதற்குத்தான் உச்ச நீதிமன்றம் விளக்கம் அளித்திருக்கின்றது. எனினும் இந்த தீர்ப்பை எதிர்த்து ஒன்றிய அரசு ஏதேனும் நடவடிக்கை உறுதியாக எடுக்கும். அவர்கள் தீர்ப்புக்கு குடியரசுத் தலைவர் நடவடிக்கை எடுக்க முடியாத விளக்கம் தான் கேட்கலாம். இந்த ஒன்றிய அரசு புதிய சட்டத்தை ஏதாவது இயற்றலாம். பழைய சட்டங்கள், காலாவதியான போன சட்டங்கள் எல்லாம் இப்பொழுது உயிர் பெற்று விட்டதே என்று அவர்கள் யோசிப்பதாக சில ஏடுகளில் செய்தி வந்திருக்கின்றது. எனவே இப்போதைக்கு இந்த பிரச்சனை முடியாது. இன்னும் சில ஆண்டுகள் தொடரும். உச்ச தெளிவான தீர்ப்புக்கு வழிவகுக்கும். மாநில அரசு இந்த கூட்டாட்சியை வலுப்படுத்துவதாக இந்த தீர்ப்பு அமைகிறது.